இன்றைக்கி Kayal Samayal பகுதியில் நம்ம ஆஃபர் கொடுத்துருக்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கறி மசாலா. இதை பற்றி நிறையவே நீங்கள் சொல்லியிருக்கீங்க. ஆனால் சால்னா மசாலாவை பற்றி எங்களுக்கு தெரியாது அப்படின்றத நிறைய பேர் சொல் கேட்டிருக்கீங்க. ஸோ சுக்கா மசாலாவும் சால்னா மசாலாவும் நம்ம ஹோட்டலுக்கு நிறையவே கொடுத்துட்ருக்கோம். மெயினாக இதில் என்னென்ன செய்யலாம் அப்படின்றத கேட்டிருக்கீங்க. பரோட்டா அப்படின்னாலே அந்த சால்னாவுக்கு தான் மதிப்பு, உங்களுக்கே தெரியும். ஸோ அதை பிச்சு போட்டு அந்த சால்னாவை மேலே ஊற்றி நம்ம சாப்பிடும்போது அடடா அதுதான் டேஸ்ட்டு அப்படின்ற சொல்கிற அளவுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வெஜ்ஜு நான்வெஜ்ஜில் நீங்கள் செய்யலாம், வேறு எதுவுமே இல்லை. ஜஸ்ட் வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் சேர்த்துட்டு சிக்கன் சேர்த்திங்க அப்படின்னா அதையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் எல்லாருமே கேட்டதுனால தமிழ்லையே நம்ம இதில் நம்ம டைப் பண்ணியிருக்கோம். இந்த சால்னா மசாலா நம்ம கிட்டத்தட்ட ஹோட்டலுக்கு எல்லாத்துக்குமே நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா நம்மளோட இதில் எந்த ஒரு செயற்கை நிறங்களோ அல்லது வேறு எந்த சுவையூட்டியோ நம்ம கொடுக்கறது இல்லை. நம்ம நார்மலாக என்ன டேஸ்ட்டில் மெயினாக ஹோட்டலில் என்ன பண்ணுறாங்களோ அதை ஆரோக்கியமான முறையில் நம்ம கொடுக்குறோம். ஸோ எந்த ப்ரிசர்வேட்டிவும் கிடையாது. இதுதான் இந்த சால்னா மசாலாவுடைய ஸ்பெஷல். அதோட செய்முறை விளக்கங்கள் இதுலேயே இருக்குது. வெஜ் நான்வெஜ் ரெண்டுத்துலேயுமே நீங்கள் சாப்பிட்லாம். அதே மாதிரி கறி மசாலான்றது நீங்கள் இந்த ஒரு மசாலா மட்டும் வாங்கி வச்சிட்டிங்கன்னா வெஜ் நான்வெஜ் அப்புறம் நீங்கள் பசியார் அதாவது பிரேக்ஃபாஸ்ட்டோ டின்னரோ செய்கிறதுக்கு இந்த கறி மசாலா போதுமானது. ஸோ இது வந்து பரோட்டாவுக்கு மட்டும் கிடையாது, அப்பத்துக்கு, இடியாப்பத்துக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் சாப்பிடலாம். ஸோ உடனடியாக இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் இந்த ஆஃபர். நீங்கள் தேவைப்படுறவங்க உடனடியாக nine double zero three eight six zero six one six இதில் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி ப்ளஸ் அது கூட ரெண்டு கேரமல் புட்டிங் வந்து நம்ம ஃப்ரீயாக இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இந்த ஆஃபரில் கொடுக்குறோம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. Thank you.